ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பர் எக்ஸல் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு, வாங்க பார்க்கலாம். சூப்பர் எக்ஸல் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நம்ம சேனலில் வந்து காரு, பைக்கு, வீடு, நிலம் வாங்கிறதுக்கு விற்கிறதுக்கு ஃப்ரீயாக நாங்கள் விளம்பரம் பண்ணி தரோம். தேவை இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டாவது ஓனர் பேரில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது வண்டிக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுக்கான கண்டிஷனில் வண்டி இருக்குங்க. வண்டியோட நம்பர் பாருங்கள், டிஎன் எழுபத்தெட்டு டபிள்யூ எழுபத்தெட்டு அறுபத்தாறு செவன் எயிட் சிக்ஸ்ன்னு வருதுங்க நம்பர். பாருங்கள், எக்ஸலை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எல்லா விதத்துலையும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா வேலைகளுக்கும் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், டயர் பாயிண்ட் காமிக்கிறேன் பாருங்கள். பேக் டயர் பாருங்கள், ரைட் சைடு லெஃப்ட் சைடு எல்லா சைடு பாருங்கள். பேக் டயர் ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்குது. இந்த வண்டியோட ரேட்டு வந்து இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிட்டு பேசுங்க. இந்த வண்டியை இந்த வண்டி இருக்கிற லொக்கேஷன் வந்து உடுமலைப்பேட்டை. இந்த வண்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிட்டு பேசுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எக்ஸல் ரிவ்யூ பார்த்தாச்சு. அடுத்தது மறுபடியும் சொல்கிறேங்க, நம்ம சேனலில் காரு, பைக்கு, வீடு, நிலம் வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு ஃப்ரீயாக விளம்பரம் பண்ணி தரோம். தேவை இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோ பார்த்தாச்சுங்க. Okay friends, bye.